காங்கிரஸ் கட்சி திமுக கிட்ட எவ்வளவு சீட்டு கொடுக்க போறீங்க, எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும் அப்படின்னு பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சுட்டாங்க. முதல் நாள் பேச்சுவார்த்தையிலே பாத்தீங்கன்னா பயங்கரமா காமெடி நடந்திருக்கு. சரி ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக கிட்ட பேசி அதிக சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் இப்போ ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த டீம்ல மொத்தம் 5 பேரு. யார் யார் இருக்கா அப்படின்னா AICC பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர், காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சூரஜ் ஹெக்டே, நிவேதி ஆல்வா, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அப்படின்னு மொத்தமா 5 பேர் இந்த டீம்ல இருக்காங்க. இந்த 5 பேரும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நேரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. இது முதல் சந்திப்பு அப்படிங்கிறதுனால தொகுதி பங்கீடு குறித்து அவங்க எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஜஸ்ட் அறிமுகம் செஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே இந்த சந்திப்பு நடந்ததா சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா திமுக கூட்டணியில இருந்து வெளியில வந்து காங்கிரஸ் கட்சி TVK கட்சிக்கு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவிட்டு இருக்கு. சோ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் இந்த டீமோட முக்கியமான நோக்கமா. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி திமுக கிட்ட ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுக்க போறாங்களாம். அதாவது காங்கிரஸ் தனியா ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா 125 இடங்கள்ல காங்கிரஸ் கட்சி வலிமையா இருக்கான். சோ அதுல இருந்து எங்களுக்கு ஒரு 40 தொகுதியை கொடுக்கணும் அப்படின்னு திமுக கிட்ட கேட்க போறாங்களாம். காங்கிரஸ் சொல்றதை கேட்கும் போது சிரிப்பு தான் வருது. ஏன்னா 125 தொகுதிகள்ல வலிமையா இருக்கிறதா சொல்றாங்க. அப்போ அவ்வளவு பெரிய கட்சியா நீங்க இருந்தீங்கன்னா நீங்களே ஒரு தனி கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கலாமே. சோ பொய் சொன்னாலும் இப்படி ஏக்கர் கணக்குல சொல்லக்கூடாது. இப்படி எல்லாம் சொன்னா மட்டும் திமுக ஏமாந்து உங்களுக்கு 40 தொகுதியை தூக்கியா கொடுத்துற போறாங்க. நீங்க 40 தொகுதி கேட்டீங்கன்னா அவங்க 15 அப்படிம்பாங்க. அப்படி இப்படின்னு பேசி கடைசியில ஒரு 20 தொகுதி கொடுப்பாங்க. சோ 20 தொகுதிக்கு மேல காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட எக்ஸ்ட்ரா கிடைக்காது. உண்மையாலுமே ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தவெக கூட்டணிக்கு வருவீங்க. இல்ல திமுக கிட்ட நிறைய தொகுதிகள் வாங்குறதுக்காக தவெகவை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. சோ ஜனவரி மாசத்துக்குள்ள காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.